டேஸ்டா இருக்கிறதுக்காக நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்ம உடலுக்கு தாங்க பிரச்சனை. கருவாடை பொறுத்தவரைய நம்ம டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம் ஒழிய நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதே கிடையாதுங்க.
எதா இருந்தாலுமே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுங்க. ஆனால் கருவாடை பொறுத்தளவுக்கு அள்ளி போட்டு சாப்பிடாதீங்க, கிள்ளி சாப்பிடுங்க. அது எப்போவுமே உடலுக்கு நல்லதுங்க. இப்போ கருவாடை
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம சொந்தங்களை ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு பிடிச்ச சமையலை உங்க ஊர் ஸ்டைலில் சமைச்சு காட்டுங்கன்னு. இப்போ அவங்களுக்காண்டி தாங்க நம்ம வீட்டு கறிமீனில் வந்து நம்ம சமைச்சு தின்னது போக நம்ம கைப்பூவத்தில் கருவாடை ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இந்த கருவாட்டை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க நம்ம ஊர் ஸ்டைலில் ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம்.
சொந்தங்களை கருவாடை பொறுத்தளவுக்கு வந்து மீன் குழம்பு கணக்கு அள்ளி போட்டு சமைக்கணும் தேவை கிடையாதுங்க. ஒரு ரெண்டு கருவாடு இருந்தாலே போதும், ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றலாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற கருவாடை வந்து ரெண்டு நேரத்துக்கு குழம்பு வச்சு சாப்பிடலாம். கருவாடை பொறுத்தளவுக்கு அள்ளி சாப்பிட தேவை கிடையாதுங்க, கிள்ளி சாப்பிட்டாலே போதும். எதா இருந்தாலுமே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுங்க. ஆனால் கருவாடை பொறுத்தளவுக்கு அள்ளி போட்டு சாப்பிடாதீங்க, கிள்ளி சாப்பிடுங்க. அது எப்போவுமே உடலுக்கு நல்லதுங்க. இப்போ கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை நம்ம குடும்பத்துக்கு தகுந்த ஒரு நாலு கருவாடு வெட்டி வச்சிருக்கோங்க. இப்போ கழுவி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை நம்ம கருவாடு குழம்பு வைக்கிறக்காண்டி கருவாடையுமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா,
கருவாட்டு குழம்புக்கு தேவையான ஐம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்குருவோங்க. தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. மசாலா சேர்த்துக்குருவோங்க.
கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். வெண்டைக்காய் சேர்த்துக்கிறோம். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா விரவி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கலாம். சொந்தங்களை நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம கருவாட்டை சேர்த்துக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி வந்து நம்ம கைப்பக்கத்துல கருவாடா ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஒரு ஸ்டைல்ல வந்து ஒரு ருசியான கருவாட்டு குழம்பு வச்சிருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தெரியுமா, சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. இந்த கருவாட்டு குழம்பு வச்சுட்டீங்கன்னா அந்த முட்டை அவிக்காம இருக்க மாட்டேங்கலத்தா.
சொந்தங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நம்ம ஊர் ஸ்டைல வந்து கருவாட்டு குழம்பு எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்றது எல்லாருமே வீடியோ பதிவுல பார்த்திருப்பீங்க. நம்ம ஊர் ஸ்டைல வந்து புளிக்குழம்பு இதே மாதிரி தாங்க இருக்கும். கருவாடு அதுல சேர்த்துட்டோம்னா அது கருவாட்டு குழம்பு, கருவாடு சேர்க்கலைன்னா புளிக்குழம்புங்க. ஆனா நம்ம கருவாடு சேர்த்து நம்ம ரெடி பண்ணும் போது அந்த கருவாட்டு குழம்புடைய டேஸ்டும் மாறுபடும். அதுல சேர்க்கப்பட்ட காய்கறியுடைய டேஸ்டுகளும் வேற லெவல்ல இருக்குங்க. ஆனா இதே கருவாடு சேர்க்கலைன்னா வந்து அது புளிக்குழம்பு ஆயிரும். அந்த புளிக்குழம்புடைய டேஸ்டும் வேற மாதிரி இருக்கும். அதுல சேர்க்கப்பட்ட காய்கறிகளுடைய டேஸ்டுகளும் வேற மாதிரி இருக்கும். சரிமா, நான் சொன்ன சரிதானே? சொந்தங்களை, மீன்களை பொறுத்தவரை வந்து மீன்கள்ல அதிகமான சத்துக்கள் இருக்கும். மீன்களை நம்ம அள்ளியும் சாப்பிட முடியும், சாப்பிடறதுக்கு நல்ல ஒரு டேஸ்டா இருக்குங்க. ஆனா கருவாடை பொறுத்தவரை வந்து கருவாடுகள்ல சத்துக்களும் இருக்காது, நம்மளால அள்ளியும் சாப்பிட முடியாது. ஆனா சாப்பிடறதுக்கு நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். டேஸ்டா இருக்கிறதுக்காக நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்ம உடலுக்கு தாங்க பிரச்சனை. ஏன் இந்த ஒரு வார்த்தையை கூட உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருவாட்டு குழம்புன்னு சொன்னாலே வாயு தாங்க. அதனால வாயு சம்பந்தப்பட்டவங்க கருவாட்டு குழம்பு சாப்பிட முடியாது. அது போக கருவாடை நம்ம சாப்பிடும் போது வந்து நார்மல் உடம்புக்காரவங்களுக்கே லேசான அரிப்புகள் ஏற்படும். அதனால அரிப்பு சம்பந்தப்பட்டவங்க கருவாட்டு குழம்பு சாப்பிட முடியாது. மீனை நம்ம கருவாடை மாத்துறோம்னா இந்த கருவாடை நம்ம உப்புக்குள்ள ஊற வச்சாதான் ஒரு மீன் நம்மளுக்கு கருவாடை மாறும். அதனால இதுல அதிகமான உப்புத்தன்மைகள் தான் இருக்கும். நம்ம உடலுக்கு நல்லதே கிடையாதுங்க. கருவாடை பொறுத்தவரைய நம்ம டேஸ்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம் ஒழிய நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதே கிடையாதுங்க. கருவாடுலாம் நீங்க வாங்கி சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா வந்து ஆசைக்கு மட்டுமே வாங்கி சாப்பிடுங்க. மீன் குழம்பு மாதிரி ரெகுலரா வச்சு சாப்பிட்றாதீங்க. என்ன தெரியுமா, நம்ம சொந்தங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, நாங்க வச்ச எங்க ஊர் ஸ்டைல்ல கருவாட்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்கள், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை, சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்க தா.
டாடா.